ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது அமிலங்கள் காரங்கள் டாப்பிக்கில் இருக்கிற உங்களுக்கு தெரியுமா தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வீடன் நாட்டு வேதியியலாளர் அர்ஹீனஸ் அமிலங்கள் பற்றிய கொள்கையை முன்வைத்தார். அவரின் கூற்றுப்படி அமிலம் என்பது நீர்க்கரைசலில் H+ அயனிகள் அல்லது H3O+ அயனிகளை தரும் வேதிப்பொருள் ஆகும். ஸோ இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அமிலம் அப்படின்ற கொள்கையை ஃபஸ்ட்டு முன் வச்சது யார் அப்படின்னா ஸ்வீடன் நாட்டு அறிஞர் அர்ஹீனியஸ் அப்படின்றவர் தான். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அமிலன்றது நீர்க்கரைசலில் H3 அயனியையோ H3O+ அயனியையோ தரும் பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அமிலத்தின் பெயர்களும் அது இருக்கிற உணவுப் பொருட்களும் பார்க்க போகிறோம். ஸோ சிட்ரிக் அமிலம் ஆரஞ்சு பழத்துலேயும், லாக்டிக் அமிலம் தயிர், பால் போன்ற பொருட்கள்லையும், ஆக்சாலிக் அமிலம் தக்காளிலையும், அசிட்டிக் அமிலம் வினிகர்லேயும், மாலிக் அமிலம் ஆப்பிள்லையும், டார்டாரிக் அமிலம் புளி, திராட்சை போன்ற பொருட்கள்லையும், டானிக் அமிலம் வந்து தேநீர்லேயும் இருக்குது. நெக்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா, நமது வயிற்றில் சுரக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் நமது வயிற்றின் உட்புறத்தை அரிப்பதால் நமக்கு பசி உணர்வு ஏற்படுகிறது. ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் சுரக்கும் அளவு அதிகரிப்பதால் வயிற்றுப்புண் தோன்றக்கூடும். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளோட வயிற்றில் என்ன ஆசிட் இருக்குன்னா HCl acid இருக்குது. அது வந்து நம்மளுடைய வயிற்றின் உட்புற சுவற்றை அரிப்பதால் தான் நம்மளுக்கு பசி உணர்வு ஏற்படுகிறது. ஸோ அது அளவுக்கு அதிகமாக அரிக்கப்பட்ட அல்சர் போன்ற நோய்கள் வரக்கூடும். நெக்ஸ்ட்டு, காப்பர் அல்லது பித்தளை பாத்திரங்களின் மீது வெள்ளி என்ற உலோகம் பூசப்படுகிறது. அவ்வாறு பூசவில்லை எனில் உணவுப் பொருள்களில் உள்ள கரிம அமிலங்கள் பாத்திரங்களில் உள்ள தாமிரத்துடன் வினைபுரிந்து உணவை நஞ்சாக்கிவிடும். வெள்ளியம் பாத்திரங்களை அமிலங்களின் செயல்பாட்டிலிருந்து தனித்து பிரித்து உணவை நஞ்சாக்குவதை தடுக்கிறது. ஸோ இதில் என்ன கேட்கலாம் அப்படின்னா, பாத்திரங்களை அமிலங்களின் செயல்பாட்டிலிருந்து நஞ்சாக்குவதை தடுப்பது எது அப்படின்னு கேட்கலாம். வெள்ளியம். நெக்ஸ்ட்டு, ஊறுகாயில் வினிகர் அல்லது பென்சாயிக் அமிலம் இருப்பதால் அவை நீண்ட நாட்கள் கெட்டு போகாமல் உள்ளன. அப்போ ஊறுகாயில் எந்த ஆசிட் சேர்க்கறதுனால அது நீண்ட நாட்கள் வருது அப்படின்னா அசிட்டிக் அமிலம் அல்லது பென்சோயிக் அமிலம். Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.